Hey guys, எல்லாருக்கும் வணக்கம்.
Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
பீச்சுக்கு போகிறோம்.
பீச்சுக்கு போகிறோம்.
பாலவாக்கம் பீச், அப்பாவோட ஃபேவரட் பீச். அந்த பீச் தான் போக போகிறோம். ஆனால் இல்லை, அப்பா இருக்க மாட்டாங்க. நான், மம்மி, பிரதர் மூணு பேரும் போக போகிறோம்.
ஆமாம், நடந்தே போக போகிறோம், பை வாக்.
நடந்தே போக போகிறோம். ஆமாம்,
இன்னைக்கு காணும் பொங்கல். இவங்க வண்டிக்கு போயிட்டாங்க. சரி, நாங்கள் மூணு பேரும் அப்படியே பீச்சுக்கு போயிட்டு வர போகிறோம்.
போயிட்டு அங்கே அலைகளை பார்ப்போம்,
அலைகளை
தண்ணியை பார்ப்போம், கடலை பார்ப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ போய்கிட்டே இருக்கிறோம். சந்துக்குள்ளே போய்க்கிருக்கோம். ஏதோ சந்துக்குள்ளே ரோட்டில் கூட்டிகிட்டு போக சொன்னால் சந்தில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகே, பார்ப்போம். போய்கிட்டே இருக்கிறோம் ரோட்டில், ஈஸியாக ரோட்டில்.
ஃப்ரெண்ட்ஸ், ஈசிஆர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஈசிஆர்
இன்னும் பக்கத்தில் ஆர்ச் வந்துடும். இப்போ பீச் ஆர்ச்சு நம்ம போகிறோம், போய்கிட்டே இருக்கிறோம். பயணம் பீச்சுக்குள்ளே வந்துட்டோம். நிறைய காரு, நிறைய கூட்டம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இவனும் போகிறான் முன்னாடி முன்னாடி போட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம். திரும்ப இனிமே காமிப்பீங்க.
காப்பிரைட் கன்ஃபார்ம். அவர் பேசுறது
எவ்வளோ கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. காணும் பொங்கல் அதுவுமா சரியான கூட்டம்.
கம்பு வேறே கட்டி வச்சிருக்காங்க. கம்பு
கம்பு வேற கட்டியிருக்கு.
எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரியல.
நாம நுழைஞ்சு போவோம்.
வந்து உட்காந்துட்டோம். அம்மா பருத்தி பால் குடிக்கிறாங்க.
பருத்தி பால், பருத்தி பால்
பருத்தி பால்.
நாங்கள் என்ன வாங்குன்னே தெரியாம முடிச்சுட்டு இருக்கோம்.
ஆ என்ன வாங்கன்னே தெரில, எதுவுமே வாங்கலை நாங்கள். கொஞ்சம் பிளாக்காக தான் தெரியும். அம்மா இங்கே பாரு,
இல்லை உட்காந்து
நான் ஃபுல்லாக பேக்கில் காமிக்கிறேன். எவ்வளோ கூட்டம் பாருங்க. வேறு பின்னாடி எவ்வளோ கூட்டம் உட்காந்துருக்காங்க. அங்கே கம்பிக்கு தாண்டி உட்காந்துருக்கோம். கம்பியா கம்பா இது?
கம்பு
கம்புக்கு தாண்டி உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்க, அம்மா பாருங்க. அம்மா இங்கே பாரு.
அவங்க எல்லாம் பாக்குறாங்க என்ன பண்றீங்க அப்படின்னு. ஆ
காப்பிரைட் வந்துடும் போது.
ஏழு
ஏறு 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 ஏறு.
ஏட்டா ஏட்டா அப்பா அடி அலை எடுக்கூடாது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம்னு.
ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். நான் அப்படியே சுற்றி காமிக்கிறேன். இங்கிட்ட பாருங்கள், இங்கிட்ட பீச்சு. அப்படியே சுற்றுனேன்னா அங்கே எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள்.
இந்த குழந்தை இப்போ தான் மண்ணள்ளி வச்சு விளையாடுது.
இதுக்கு நான் காலை விட போறேன். என் காலை கொஞ்சம் ஹெல்ப் பண்ண நோண்டுறதுக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விளையாட்டு சாமான்லாம் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் பஜ்ஜி இதான் இங்கே வெங்காய பஜ்ஜி,
என்ன பஜ்ஜி இது?
வெங்காய பஜ்ஜி,
வெங்காய பஜ்ஜி.
இது வாழைக்காய் பஜ்ஜி. பஜ்ஜி சாப்பிட்டோம். இப்போ வந்து என்ன ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சோளம்.
ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட்றோம்.
இப்போ அடுத்த ரவுண்டு சாப்பிட்டு போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், கிளம்ப போகிறோம், வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். எத்தனை மணி இருட்டிடுச்சு பாருங்க. கடல் அலைலாம் ஒன்றுமே தெரியல. அதான் மணி என்ன இப்போ? மணி வந்து ஆறு நாற்பதாச்சு. வந்தது எல்லாம் ஒரு அஞ்சரை, அஞ்சே கால் அஞ்சரை போல் வந்திருப்போம். நல்லா எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
Fine flight.
Okay வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ கடை இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ கடை இருக்குது, எவ்வளோ கூட்டத்தை பாருங்க. அங்கே பாருங்க கூட்டத்தை, கடைசியில் பாருங்க கூட்டத்தை, கூட்டத்தை பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க கூட்டம். நல்ல வேளை நல்ல வேளை நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம்.
சரியான கூட்டம் இன்னைக்கு.
எல்லாம் சரியான கூட்டமாக இருக்குது.
செம்ம கூட்டம், எதுவுமே வாங்க முடியல, அந்த அளவு கூட்டம்.
ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். நான் பாதி தூரம் வந்திருக்கோம். பாதி தூரம் வந்தாச்சா?
ஆ
பாதி தூரம் வந்தாச்சு. அந்த கோயில் வரப்போகுது, முழுசா முடிய போகுது.
பாதி தூரம் வந்துட்டோம். என்னது முழுசா முடிவு?
ரோ அந்த இது எண்ட் ஆர்ச் வரப்போகுது. கோயில் வந்துருச்சு. நான் கடை நினச்சேன், கோயில் அது.
சரியான கூட்டமாக இருக்குது. நல்ல வேளை சீக்கிரம் வந்துட்டோம் நாங்கள்.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
காசு தான்.
ஆர்ச்சு இங்கே பாருங்கள், ஆர்ச்சு கிட்ட வந்துட்டோம். வர வழியில் ஐஸ்கிரீம் கடையை பார்த்துட்டோம். ஐஸ்கிரீம் சாப்பிட நிப்பாட்டிட்டோம். இங்க பாருங்க, இப்போ எதாவது பண்ணிகிட்டு இருக்காங்க. திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து சரியான டயர்டு எல்லாருக்கும்,
அது நடந்து போயிட்டு வந்தோமா, ரொம்ப டயர்டு
ரொம்ப டயர்டாக இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ.
உங்களுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.